சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாக மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். லூக்கா 2ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திருப்பணி ஆற்றுகின்ற முதல் நாட்களிலேயே அவருக்கு எதிர்ப்புகள் வருகிறது. அவரை தடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அநேகர் மனம் மாறினார்கள். ஓய்வு நாளிலே பணியாற்றக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். அதை அவர் நிறைவேற்றவில்லை, கடைபிடிக்கவில்லை, தங்கள் சமயத்தை புறக்கணித்து விட்டார், அவமதித்து விட்டார் என்று சொல்லி கொலை செய்ய பார்க்கிறார்கள். அது ஊழியத்து துவக்கத்திலே நடந்து வருகிறது. மேலும் ஆண்டவர் எலியாவை குறித்தும் எலிசாவை குறித்தும் லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் சொன்ன பொழுது, சாரிபாத் கைம்பெண்ணை பற்றி சொன்ன பொழுதும் நாகமானை பற்றி சொன்ன பொழுதும் கோபம் அடைகிறார்கள். ஓய்வு நாளிலே சூம்பின கை உடையவனுக்கு சுகத்தை கொடுத்த பொழுது கோபம் அடைகிறார்கள், எரிச்சல் அடைகிறார்கள், பழிவாங்க திட்டமிடுகிறார்கள். அதே நேரத்திலே சகேயு மனம் மாறுகின்றார், புத்துணர்ச்சி பெற்றுக் கொள்கின்றார், புதுவாழ்வு பெற்றுக் கொள்கின்றார். சிலுவையின் அடிவாரத்திலே கல்வன் மனம் மாறி விடுகின்றான், புது வாழ்க்கை பெற்றுக் கொள்கின்றான். நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்தாலும் கூட சுயநலவாதிகள், சமய வெறியர்கள் கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ளாமல் அவர் துன்புறுத்தவும் அழிக்கவும் திட்டமிட்டுவிட்டு தொடர்ந்து அதை நிறைவேற்ற தங்களை அடிமைப்படுத்துகின்ற ரோமரசோடு இணைந்து கொண்டு நிறைவேற்றி விடுகிறார்கள். இது நாம் சுமியோன் வார்த்தையிலே பார்க்கின்றோம். சுமியோன் சொல்லிவிட்டார். அதுவும் யாரை பார்த்து சொன்னார்? மரியாவை பார்த்து சொன்னார். இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இந்த வார்த்தை நேருக்கு நேர் மரியாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. எனவே மரியா தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். மரியா அஞ்சாமல் இருக்க வேண்டும். அதை உணர்ந்து கொண்ட, உள்வாங்கிக் கொண்ட மரியா தொடர்ந்து இயேசு கிறிஸ்து 33 வயது வரை பயணித்துக் கொண்டே இருந்தார். சிலுவையின் அடிவாரத்திலே மாத்திரம் இல்லாமல் 120 நபர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். திருத்தூதர் பணிகள் முதலாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். 120 நபர்கள் ஜெபிக்கின்ற பொழுதும் கூட அன்னை மரியாள் அங்கிருந்திருக்கிறார்கள்.
திருச்சபையினுடைய கட்டுமான பணிக்காக ஆதாரமாக இருந்திருக்கிறார்கள். பணி நாட்களை மாத்திரமல்ல, ஆண்டுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு கூட இணைந்திருக்கிறார்கள். எனவேதான் அன்னை மரியா மையப்படுத்தப்பட்டார்கள் திருப்பணியிலே. நமது பெற்றோர்கள், தாய்மார்கள் நம்முடைய வளர்ச்சிக்கு பங்கேற்கிறார்கள். நாம் நல்ல பெயர் எடுத்தல் வேண்டும். பிள்ளைகள் மூலமாக சமுதாயமானது வளர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பிள்ளைகள் நற்பெயர் பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். அன்னை மரியா தன்னால் இயன்றவரை தன் மகனாய் இயேசுவை பெற்றெடுத்து அதை நல்ல வகையிலே தன் கடமை நிறைவேற்றி இறையரசு கட்டப்படுவதற்காக உறுதுணையாக செயல்பட்டிருக்கிறார்கள். சிமியோன் எச்சரித்தார்ந்தாலும் கூட அதனாலே சோர்ந்து போகவில்லை, தைரியம் பெற்றுக் கொண்டார்கள். நாம் பெறுகின்ற ஒவ்வொரு கல்வியும், நாம் பெறுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை பலப்படுத்தட்டும். அன்பு இறைவாமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவார்த்தையிலே பலனடைந்து இறையரசு கட்ட பலப்படுத்தி அருளும். இறைவன் இயேசு ஜெபம் கேளும் தாயின் தந்தைமா கடவுளே, ஆமென்.